ஒருவர் கேட்கிறார், உடல் இருக்கிறது, உயிர் இருக்கிறது, அந்த உயிர் எங்கே இருக்கிறது, அதை உன்னால் காட்ட முடியுமா என்றால் அதை காட்ட முடியாது. உயிரை எங்கே இருந்து காட்ட முடியும்? எல்லாருடைய உடலிலும் அந்த உயிர் இருக்கிறது. இப்போ உன்னிடம் இருக்கக்கூடிய உயிரும் என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய உயிரும் ஒன்றுதான். ஒரு விலங்கை எடுத்துக்கொண்டால், யானையை எடுத்துக்கொண்டால் அதனிடம் உயிர் இருக்கிறது, அசைகிறது, ஓடுகிறது, ஓடி வருகிறது, சாப்பிடுகிறது, லத்தி போடுகிறது, எல்லாமே செய்கிறது. எல்லா மனிதர்களுக்குமே அப்படித்தானே. உயிருடன் இருந்தால்தான் நம்மால் அசைய முடியும். அதனால்தான் கண்ணதாசன் எழுதினான், நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே, அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா, அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா என்று. ஆணவத்தினால் அழிந்து போனவர்கள் 1000 பேர். ஆதலினால் உயிர் என்பது எல்லோரிடத்திலுமே இருக்கிறது. அதை காட்ட முடியாது, அசைவுகளால் தான் காட்ட முடியும். நான் உயிருடன் இருக்கிறேன் என்பது கைகால் அசைக்கிறது, நடக்கிறேன், வருகிறேன், தூங்குகிறேன், சாப்பிடுகிறேன், மலம் கழிக்கிறேன் என்று. ஒரு பிணம் இது எதுவுமே செய்யாது, பார்க்காது. இந்த 5 புலன்களும் இல்லாமல் போய்விடும். அப்பொழுது உயிர் என்பது இந்த 5 புலன்களால் உருவாக்கப்பட்டதுதான். இதைத்தான் சிவவாக்கியர் சொல்லுவார், திருமூலர் சொல்வார், சிவம் என்பது உன் உடலில் இருக்கக்கூடிய உயிர்தான், சிவபெருமான் அல்ல, ஆதி சிவன் அல்ல என்று. இப்படித்தான் எல்லோருமே அவரவர்களுக்கு எது தெரியுமோ, எது அவர்கள் நம்புகிறார்களோ அதை எல்லோரிடமும் சொல்கிறார்கள். ஏற்றுக்கொள்பவர்கள் இருப்பார்கள், மறுப்பவர்களும் இருப்பார்கள். பொதுவாகவே மக்களுக்கு இந்த இறை நம்பிக்கை என்று உண்டு, இறை இல்லை என்ற நம்பிக்கையும் உண்டு. சமமாகவே இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொரு விதமான கடவுள்கள், ஒன்றல்ல இரண்டல்ல பல. அது நம்புவதும் நம்பாததும் அவருடைய தனிப்பட்ட விஷயமாக இருக்கிறது. யார் விவாதம் செய்தாலும் அதில் ஒரு உச்சத்தை எட்ட முடியாது.
அது சர்ச்சையில்தான் முடியும். அதனால்தான் பட்டிமன்றம் நடத்துவதில்லை. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று பட்டிமன்றம் செய்வதில்லை. ஏனென்றால் அது உறுதியாக ஆதாரத்தோடு யாராலும் விளக்க முடியாது. எனவே அது விவாதம்தான், இருக்கிறதா இல்லையா என்பது. நான் நம்புவதில்லை, இறைவன் இருப்பதை நான் நம்புவதில்லை. என்னை போன்ற நாத்திகர்கள் யாரும் நம்புவதில்லை. ஆத்திகர்கள் நம்புவார்கள். ஏனென்றால் இரண்டு பிரிவாகத்தான் மக்கள் இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் நம்பலாம். அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. நம்பினாலும் பாதிப்பு இல்லை, நம்பாவிட்டாலும் பாதிப்பு கிடையாது. அது நம்பிக்கைதான், மனதில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை தான். நீங்கள் நம்பினார் கெடுவதில்லை, நம்பினவர்க்கு நடராஜன் என்பார்கள். எனவே நீங்கள் நம்பினால் நடராஜன், நம்பாவிட்டால் யமராஜன். அவ்வளவுதான், வெரி சிம்பிள்.